பேதுருவை பார்த்து இயேசு கிறிஸ்து ஒரு முறை, நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை அப்படின்னு சொல்லுவார். நீங்க இதுக்கப்புறம் பேதுருவனுடைய வாழ்க்கையை அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அப்புறம் அவருடைய நிருபங்கள் ஒன்னு பேதுரு ரெண்டு பேதுரு இதுகளை கூட நம்ம தேடி எடுத்து வாசிச்சோம் அப்படின்னா, பேதுரு எங்கேயாவது சபையை கட்டினாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த ஒரு சின்ன பில்டிங்கு கூட கட்டவே இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வாக்குத்தத்தம், அவர் சொன்ன அந்த ப்ராமிஸு ஏன் நடக்கல? அப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையான அர்த்தத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். பேதுரு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் முதல் முதல் பரிசுத்த ஆவியில நிரம்பி ஒரு பிரசங்கத்தை பண்றார். அந்த பிரசங்கத்தை கேட்ட யூதர்கள் எல்லாரும் தங்க மனசாட்சியில குத்தப்பட்டு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டா வந்து சரண்டர் ஆவாங்க. எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் சபையாக சேர்த்து கொள்ளப்பட்டார்கள்னு சொல்லி அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல நம்மளால வாசிக்க முடியும். இதை தொடர்ந்து இன்னொரு அற்புதத்தையும் அவர் சாலமோன் தேவாலயத்துல செய்யும்போது அப்போ ஒரு மூவாயிரம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபையாராக சேர்த்து கொள்ளப்படுவாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் அல்லது அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம். அப்போ இவ்வளோ பேர் ஒன்னா சேர்ந்து வந்து ஒரு சபையை கட்டினாங்களான்னு கேட்டீங்கன்னா சபையை கட்டல. பட் அவங்க எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. எங்க இருந்தாங்கன்னா தேவாலயத்துல அனுதினமும் கூடி வந்தாங்க. அப்போ அவங்க கூடி வரும்போது அவங்களுக்கு இருந்த சொத்து, நிலங்கள், பல்வேறு விதமான பொருட்கள் இதையெல்லாம் வித்து கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வச்சாங்க. அந்த பணத்தை வச்சு தினம் தினம் அந்த சபையினுடைய தேவைகள், அவங்களுடைய சாப்பாடு, மற்ற சில தேவைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. இதே காலகட்டத்துல கொஞ்ச நாள் கழிச்சு சபைக்கு பிரச்சனை வருது, எல்லாரும் சிதறடிக்கப்பட்டாங்க. ஏன் பேதுரு ஒரு சின்ன சபையை கூட கட்டலை, ஒரு சின்ன வீட்டு அளவுக்கு கூட ஒரு சபையை கட்டலை அப்படின்னா, சபை அப்படிங்கிறது ஒரு கட்டடம் கிடையாது. ஒரு பெரிய கட்டடத்தை கட்டிட்டு அங்க நிறைய சேரு, அப்புறம் ஒரு புல்பீட்டு, ஒரு ஸ்டேஜ், அதுக்கு பின்னாடி டெக்கரேஷன், இதெல்லாம் செஞ்சுட்டு மைக்கு வச்சோ அல்லது அந்த காலத்துல மைக்கெல்லாம் இல்லை, அவங்க சிம்பிளா நின்றுட்டோ ஸ்டேஜில் நின்றுட்டோ கத்துறதோ, இது ஒரு சபை அமைப்பு கிடையாது. சபை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி ஸ்தேவானே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார். ஏன்னா யூதர்கள் அவங்களுடைய தேவாலயத்தை குறித்து பயங்கர பக்தி வைராக்கியமா இருந்தாங்க. அந்த தேவாலயத்திலிருந்து நிறைய பேர் யூத மார்க்கத்தை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பேதுரு கூடியிருந்த